Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்தம் கொடுத்தால் தொற்று நோய் வருகிறதாம். அப்போ இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். முத்தம் கொடுத்தால் குழந்தை பிறந்துவிடும் என்ற வதந்தியை இன்னும் பல 90s கிட்ஸுகள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் முத்தம் கொடுப்பதால் மட்டும் குழந்தை பிறக்காது. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் முத்தம் கொடுக்கும்போது நோய் தொற்று பரவ அதிக வாய்ப்புள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், முத்தம் கொடுப்பதால் முத்த நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. முத்த நோய் என்பது தொற்று மோனோ நியூக்ளியோசிஸ் எனும் பொதுவான மோனோ என்றும் அழைக்கப்படுகிறது. இது எப்ஸ்டீன் பார் வைரஸால் ஏற்படுகிறது. இந்த தொற்று உங்கள் வாயில் இருக்கும் உமிழ்நீர் மூலம் பரவுகிறது. முத்தமிடுவதன் மூலம் நீங்கள் அந்த தொற்றை பெறலாம் அல்லது மற்றவர்களுக்கு பரவ வைக்கலாம். மோனோ உள்ள ஒருவருடன் கண்ணாடி அல்லது உணவு பாத்திரங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமும் நீங்கள் இந்த வைரஸால் பாதிக்கப்படலாம். இருப்பினும் மோனோ நியூக்ளியோசிஸ் என்பது ஜலதோஷத்தை போல தொற்றக்கூடியது அல்ல. இது ஒரு தீவிர தொற்று நோயா என்று கேட்டால், முத்த நோய் என்பது ஒரு தீவிர நோய் அல்ல. இருப்பினும் இந்த நோயிலிருந்து நீங்கள் குணமடைய தொடங்கும் வரை இதன் அறிகுறிகள் மிகவும் மோசமாக உங்களை பாதிக்கலாம். மேலும் இந்த நோய்க்கு சரியான மருத்துவ கவனிப்பு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் தொற்று ஆபத்தான சிக்கல்களை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. முத்த நோயால் பாதிக்கப்பட்ட நபர் பல வாரங்களுக்கு தங்கள் அன்றாட நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. ஏனெனில் நோய் தொற்றின் அறிகுறிகள் லேசானது முதல் கடுமையானது வரை இருக்கலாம். அந்த அறிகுறிகளை இப்போது பார்க்கலாங்க. சோர்வு, தொண்டை வலி, காய்ச்சல், கழுத்து மற்றும் அக்குள்களில் வீங்கிய நிணநீர் முனைகள், டான்சில் வீக்கம் ஏற்படுவது, தலைவலி, தோல் வெடிப்பு, மண்ணீரல் வீக்கமாகும். இந்த முத்த நோயால் அதிகம் பாதிப்படுபவர்கள் யார் யார் என்றால், ஒரு ரிசர்ச்சின் படி மக்கள் பொதுவாக எப்ஸ்டீன் பார் வைரஸ் தொற்றுக்களை ஆரம்ப பள்ளி வயது குழந்தைகளிலும் பின்னர் இளமை பருவத்திலும் பெறுகிறார்கள். சிறு குழந்தைகள் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டு இருந்தால் பெரும்பாலும் அறிகுறிகள் காட்டாது. இருப்பினும் டீனேஜர்கள் மற்றும் 20 வயதிற்குட்பட்டவர்கள் பெரும்பாலும் மோனோ நோயை பெறுவதற்கு தொந்தரவான அறிகுறிகளை அனுபவிக்கலாம். இருப்பினும் அவர்களின் வயதை பொருட்படுத்தாமல் யார் வேண்டுமானாலும் முத்த நோயால் பாதிக்கப்படலாம். தொற்று ஏற்படுவதை எவ்வாறு தடுப்பது என்று கேட்டால், உங்களுக்கு முத்த நோய் இருந்தால் உமிழ்நீர் பரிமாற்றம் நோயை பரப்பும். ஆதலால் உங்களுக்கு குணமாகும் வரை வேறு யாரையும் முத்தமிட வேண்டாம். மேலும் உங்கள் உணவு, தட்டு, கிளாஸ் என நீங்கள் உபயோகிக்கும் பொருட்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். குறைந்தபட்சம் உங்கள் காய்ச்சல் சரியாகும் வரை, முடிந்தால் நீண்ட நாட்கள் வரை பகிர வேண்டாம். மேலும் வைரஸ் பரவாமல் தடுக்க உங்கள் கைகளை அடிக்கடி தவறாமல் கழுவ வேண்டும்.
இப்போது சொன்ன அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் சந்தித்தால் சிகிச்சை மற்றும் மருந்துக்காக உங்கள் மருத்துவரை அணுக வேண்டும். மேலும் நிறைய ஓய்வு எடுங்கள், நிறைய திரவங்களை குடியுங்கள். இந்த தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான மக்கள் 2 முதல் 4 வாரங்களில் குணமடைவார்கள். இருப்பினும் சிலர் இன்னும் பல வாரங்களுக்கு சோர்வாக உணரலாம். அரிதான சந்தர்ப்பங்களில் அறிகுறிகள் 6 மாதங்கள் அல்லது அதற்கு மேல் கூட நீடிக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.